எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே மேச லக்கணத்திலே பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் அவர்களுடைய ஜாதகத்திலே பாதக தசாபுத்திகள் நடக்கும் பொழுதும் கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி நடக்கின்ற காலகட்டத்திலே நிரந்தரமான தொழில் உத்தியோகம் அமைவதிலே தடை தாமதங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தி உற திருமுறை ஸ்தலங்களிலே ஒன்றாகிய கீழை திருக்காட்டுப்பள்ளி என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஆரண்யேஸ்வர சுவாமிக்கும் அகிலாண்டேஸ்வரி அம்மைக்கும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நெய்தீபமேற்றி ஓதி வணங்கி வர மேச லக்கணத்திலே பிறந்தவர்களுக்கு காலத்தே நிரந்தரமான தொழில் உத்தியோகம் அமையும். சிவா.
ஹர ஹர சம்பு சம்பு ஹர ஹர சம்பு சம்பு சிவ மகதேவ.